ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். எல்லோருக்குமே ரமதான் முபாரக். இந்த வீடியோவில் சுரைக்காயை வச்சு சூப்பராக எப்படி பாயாசம் ரெடி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். சுரைக்காய் பாயாசம் செய்கிறதுக்கு மீடியம் சைஸ் சுரைக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை முத்துனதாக இல்லாமல் பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் இருக்கிற தோலையும் நடுவில் இருக்கிற விதையும் நீக்கினதுக்கு அப்புறமா இது மாதிரி கிரேட்டரை வச்சு நல்லா பொடியாக திருவி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொடியாக இருக்கிற மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா துருவினதுக்கு அப்புறம் அரை கிலோ அளவுக்கு இருந்துச்சு. இந்த குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்து நாலு அல்லது அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஜவ்வரிசி கால் கப்பு எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி சேர்க்கறதுனால பாயாசம் நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ சுரைக்காய் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா இது மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாயாசம் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு எவாப்ரேட் மில்க் சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா பரவாயில்லை, நீங்கள் ரெண்டரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது மாதிரி பொடியாக இல்லைன்னா நீங்கள் ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. பால் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இதுக்கு அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு சர்க்கரையே இதுக்கு சரியாக இருக்கும். சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. இந்த பவுடர் சேர்க்குறதுனால கொஞ்சம் ரிச்சாக சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் இதை சேர்த்துருக்கேன். இந்த பவுடர் இல்லைன்னா நீங்கள் பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது பால் நல்லா கொதித்து திக்காக வந்துருச்சு. அதுக்கப்புறமா வேக வச்சுருந்த சுரைக்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சுரைக்காவை சேர்த்ததுக்கு அப்புறமா அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமா தேவையான அளவு முதிர் பருப்பு சேர்த்துட்டு வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நான் இதில் சேர்க்கல, பிள்ளைங்களுக்கு பிடிக்காததுனால நான் ஏலக்காய் பவுடர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நீங்கள் தாளிச்சிக்கலாம். அவ்வளவுதான், பத்தே நிமிஷத்தில் சுரைக்காய் பாயாசம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த சுரைக்காயில் பார்த்தீங்கன்னா நிறைய நீர் சத்து இருக்குது. அது அடிக்கடி இது மாதிரி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. சுரைக்காவை சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி பாயாசம் மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேண்டானே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த பாயாசத்தை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்யலான்னு உங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கு இது செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.